இன்றைக்கி நம்ம 2023 ரிலீஸ் ஆன SABA NAYAGAN படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது கார்த்திகேயன். அசோக் செல்வன், மேகா ஆகாஷ் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சேர்ந்து நல்லா குடிக்கிறான். குடிச்சிட்டு தனது காதல்கிட்ட ரகலை பண்ணுற கண்டு கிளம்பிக்கிட்டு இருக்கான். அப்போ போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறான். போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஹீரோவை இவன் குடிச்சிருக்கானா இல்லையான்னு செக் பண்ணுறக்காண்டி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. வண்டியில் தான் இப்போ போய்கிட்டு இருக்காங்க. ஹீரோ, போலீஸ்காரங்க எல்லா பேருமே வண்டியில் தான் போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு அழுது புலம்பிக்கிட்டு இருக்கான். இப்போ போலீஸ்காரங்க கேட்குறாங்க, ஏன்டா அப்படி அழுகுற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோ சொல்கிறான், தனது காதல் கதையை வந்துட்டு சொல்கிறான். ஹீரோ வந்துட்டு ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கான். ஆனால் அதுலேயும் அவன் லவ் ஃபெயிலியர் ஆகி போயிடுச்சு. அப்புறமா காலேஜ் படிக்கிறான், அதுலேயும் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். அதுலேயுமே அவன் ஃபெயிலியர் ஆகி போயிடுறான். அடுத்து ஒரு பொண்ணை வந்துட்டு அவன் லவ் பண்ணுறான். எல்லா லவ் ஸ்டோரியையும் ஹீரோ வந்துட்டு அந்த போலீஸ்காரர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் ஹீரோ வந்துட்டு லாஸ்ட்டாக எந்த பொண்ணை வந்துட்டு கல்யாணம் பண்ணான், எந்த பொண்ணு கூட சேர்ந்தான், அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இந்த படம் ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா, இது ஒரு நல்ல படம் தான். ஆனால் ஸ்க்ரீன் பிளேயில் இந்த படம் வந்துட்டு ரொம்ப ஸ்லோவாகிற மாணிக்க நமக்கு தோணும். படத்தில் சொல்லிக்கிற மணிக்கு சுவாரஸ்யம் இல்லை. இது வந்துட்டு ஒரு காமெடி படமாக கொண்டு போகிறதுக்கு தான் இந்த படத்தோட இயக்குனர் வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாப்புல. ஆனால் காமெடி அந்த அளவுக்கு இல்லை. அதே மாதிரிக்கே மயில்சாமி, அந்த மயில்சாமிலாம் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அந்த சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா நகைச்சுவையாக இருக்குது, நல்லா ரசிக்கும்படியாகவும் இருக்குது. அதே மாதிரிக்கே இந்த ஹீரோ வந்துட்டு வெவ்வேறு காலகட்டத்தில், அதாவது ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், அதுக்கடுத்து மூணாவதாக ஒரு பொண்ணை வந்துட்டு அவன் லவ் பண்ணுறான். அதெல்லாம் வெவ்வேறு காலகட்டத்தில் ஹீரோவோட அந்த சேஞ்சு, ஒரு ஒரு சேஞ்சு வந்துட்டு நல்லா காமிச்சிருக்காங்க. ஒரு ஒரு வேஷத்தில் வந்து நம்ம ஹீரோ வந்துட்டு வர்றாரு. அதெல்லாம் பார்க்குறக்கு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் படம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. படத்தை எப்படா முடிப்பீங்கிற மணிக்கே தான் ஆகி போயிடுச்சு இந்த படமும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த ஜோ படம் கொஞ்சம் நல்ல ஒரு பெஸ்ட்டு படமாக இருந்துச்சு. லவ் ஸ்டோரி படமாக இருந்தாலும் அந்த படம் கொஞ்சம் நல்ல படமாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த படம் அந்த மாதிரிக்கு இல்லை. ஏன்னா இந்த படம் வந்துட்டு முழுக்க முழுக்க காமெடி கலந்த ஒரு காதல் கதையாக அவங்க சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் படம் வந்துட்டு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மணிக்கு இல்லை. எமோஷ்னலாகவும் எந்த இடத்துலையுமே இந்த படம் வந்துட்டு கனெக்ட் ஆகலை. ஏன்னா அந்த மணிக்கு ஒரு லவ் ஸ்டோரினா நமக்கு நம்ம மனசில் கொஞ்சமாச்சும் ஒரு எமோஷ்னல் வரணும் இந்த படம் பார்க்கும்போது. அந்த மணிக்கு எந்த ஒரு சீனும் இந்த படத்தில் வந்துட்டு இல்லை. படத்தை முடித்த மணிக்கே தான் எப்படா படத்தை முடிப்பீங்க அந்த மணிக்கு தான் இருந்துச்சு. அதே மணிக்கு அந்த ஹீரோ வந்துட்டு ஒரு ஒரு பொண்ணு இது வேணாம் இது வேணாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொண்ணு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போகும்போது என்னடா இது, நமக்கே அந்த ஹீரோ மேலே உள்ள ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே போயிடுது. ஏன்னா இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு ஆட்டோகிராஃப் படம் எடுத்துக்கோங்க. அப்போது ஹீரோ வந்துட்டு ஒரு ஒரு லவ்வையும் கடந்து போகும்போது நம்ம மனசில் ஏதோ ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஏதோ ஒரு வலியை ஏற்படுத்தும். ஆனால் இந்த படத்தில் வந்துட்டு ஹீரோ வந்துட்டு ஒரு ஒரு பொண்ணு இந்த பொண்ணு வேணாம் அடுத்த பொண்ணுன்னு சொல்லிட்டு போகும்போது நமக்கு அது ஹீரோ மேலே இருக்கிற அந்த ஒரு ஒரு மரியாதையே நமக்கு போயிடுது. இவன் இவன் சேர்ந்தா என்ன சேராட்டினா என்ன, அந்த மாதிரிக்கு தான் நமக்கு தோண ஆரம்பிக்குது. அந்த மாதிரிக்கு இந்த படத்தில் வந்துட்டு சொல்லிக்கிற மாணிக்க ஸ்டோரி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. அதுதான் இந்த படத்தோட ஒரு மைனஸ்னே சொல்லலாம். பாட்டு கேட்குற மாணிக்க இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. மியூசிக்கு சொல்லிக்கிற மாணிக்க ஒன்றுமே இல்லை. ஏன்னா அது என்னென்னா வேறு படங்களில் இருந்து மியூசிக் வந்து எடுத்த மாணிக்கே இருக்குது. அதாவது அனிருத் படங்கள்ல இருந்து மியூசிக்லாம் எடுத்த மாணிக்கே இருக்குது இந்த படத்தோட அந்த பிஜிஎம் எல்லாமே. அதனால் இந்த படத்தில் வந்துட்டு சொல்லிக்கிற மாணிக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் இந்த படத்தை பாருங்கள், படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.